மேலே பார்த்தா சாக்காக இருக்குது. அதானி 88,000 கோடி கடன். எப்பப்பப்பப்பா. விஜய மல்லையா 68,000 கோடி எடுத்துகிட்டு ஓடி போயிட்டான். வெளிநாட்டில் ஜாலியாக இருக்கிறான். நீரவி மோடி அவனும் பல்லாயிரம் கோடி ஜாலியாக இருக்கிறான். ஆனால் கருப்பு பணத்தை மீட்டெடுத்து, கருப்பு பணத்தை களவாடி மீட்டெடுத்து எல்லார் அக்கௌண்ட்லேயும் 15 லட்சம் போடுறேன்னாரு. மோடியை சார்ந்த ஆளுங்களுக்கு கடன் கொடுக்குறாரு. 1000 கோடி தான், பல்லாயிரம் கோடி தான் கடன் கொடுக்குறாரு. ஆனால் அவங்க திருப்பி கட்ட மாட்டாங்க. மக்களிடம் பொய்யான பிரச்சாரம், எல்லாத்துக்கும் கருப்பு பணத்தை மீட்டெடுக்கிறேன், கருப்பு பணத்தை மீட்டெடுக்கிறேன். மோடி சார்ந்த ஆளுங்களுக்கு பல்லாயிரம் கோடி கடன் கொடுப்பாரு. ஆனால் திருப்பி கட்ட மாட்டாங்க, அவங்க கட்ட மாட்டாங்க. ஆனால் சாதாரண மக்கள் வாங்கினா கட்டியே தீரணும், இல்லைன்னா அவனை சிறைவாசப்படுத்திடுவாங்க. இது அரசா?